நிறைய ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்கு.
சங்கர் நேத்ராலயா, அரவிந்த்லேருந்து அந்த மாதிரி பிக் பிக் ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சவங்க தான் நம்ம கிட்ட ஆப்டோமெட்ரிஸ்ட் வச்சிருக்கோம்.
ம்
நம்ம ஹாஸ்பிட்டலில் என்ன மாதிரி பண்ணுவாங்களோ சேம் செட்டப்போடய நம்ம இங்கே பண்ணி தந்துடலாம். Free Delivery சர்வீஸாகவும் நாங்களே வந்து கொரியரில் அனுப்பி விட்டுருவோம். சன்கிளாஸ் யூஸ் பண்ணுறவங்க வந்து பவர் கிளாஸ் போடணும்னு ஆசைப்படுவாங்க, அவங்களுக்கான சொல்யூஷன் கிளாஸ் தான் இது. லேடிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா சேம் அதே கிளிப் ஆன் அட்டாச்மெண்ட்டோடய வருது. நார்மலாக இந்த சார்ட்டை பாருங்க, டிஃபரன்சியேஷன் தெரியும். அதே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இது கிளாரை வந்து கட் பண்ணி தந்துடும். சூப்பரான கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே அட் Wholesale PRICE இல் நம்ம சிவா ஆப்டிக்கல்ல தரோம் உங்களுக்கு. இது வந்து பிரேக்கேஜ் ஆகாத மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு. உடஞ்சா கூட கம்பெனி வந்து ஒன் இயர் ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி தருவாங்க. இதெல்லாம் மெட்டல் கலெக்ஷன்ஸ், ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற ஷேப்ஸ். பிரேக்கேஜும் வராது, வித் ஃபிளெக்சிபிளாகவும் இருக்கும், வெயிட்டும் இருக்காது. அந்த மாதிரி ப்ராடக்ட் இது. எல்லாமே பிராண்டட் ப்ராடக்ட் தான் அட் Wholesale PRICE. கேட்டை வந்து ஃபைபர் ஃப்ரேம்ல தான் அதிகமாக வரும். பட் இப்போ மெட்டல் கலெக்ஷன்லேயே நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ஒன் இயர்க்குள்ள உங்களுக்கு வந்து கலர் போனா கூட மாத்தி கொடுத்துருவோம் இந்த ப்ராடக்ட்ல. Buy 1 Get 1 ஆஃபர்ல நம்ம கிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். Buy 1 Get 1 பாத்தீங்கன்னா ஒரே ஆளுக்கு ரெண்டு கண்ணாடி எடுக்கலன்னா கூட பிரச்சனை இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வரீங்கன்னா ஒரு ஆள் பே பண்ணுங்க போதும். ரெண்டு பேருக்கு டிஃப்ரெண்ட் பவர்ல நம்ம ஐ செக்அப் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த கண்ணாடி ரெண்டு பேருக்கு ஸ்பிளிட் பண்ணி கூட நம்ம பண்ணி கொடுத்துருவோம். டைட்டனோட ஜென்யூன் ப்ராடக்ட். வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே நோஸ் பேட் கிடையாது. இந்த ஃப்ரேம்ஸ்ல வந்து மார்க்ஸ் வராது, வெயிட் இருக்காது. லேடிஸ்க்கு இப்போ லேட்டஸ்டா போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் டியூல் டன் ஷேடுன்னு சொல்லுவாங்க. பாரிஸோட ரேட்டு நம்ம சென்னை டி நகர்ல சிவா ஆப்டிக்கல்ல நம்ம தரோம். ரேபானோட செக்ஷன் பிரிஸ்கிரிப்ஷன் சன்கிளாஸ் நம்ம செஞ்சு தர போறோம். ரேபான்ல மெட்டல் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கவுண்டட் பிரைஸா நம்ம பண்ணி தரோம். இது லைட் ரேஸை பாஸ் பண்ணுது, ப்ளூ கட்டு அது வந்து லைட் ரேஸை பிளாக் பண்ணிடும். ஐ செக் பண்ணிட்டு நம்ம இதை போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு. நைட்ல டிரைவ் பண்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். திக்கான லென்சஸா வேர் பண்ணிட்டு இருக்காங்க, லைக் சோடா புட்டின்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி லென்சஸை வந்து நம்ம வந்து மெலிசா பண்றதுல நம்ம ஸ்பெஷலிஸ்ட். அன்பிரேக்கபிளான ஃப்ரேம் உங்களுக்கு ஸ்பெஷல் இன் கிட்ஸுக்கானது.
ஹலோ my dear friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம videoshop சேனலில் ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோங்க. பின்னாடி பார்த்துருந்தீங்கனாலே தெரிஞ்சிருக்கும் இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு. ஆமாங்க, இன்னைக்கு நம்ம டி நகரில் இருக்கிற சிவா ஆப்டிகல்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஸோ இந்த ஷாப்பில் அப்படி என்னடா ஸ்பெஷலு, இது ஆப்டிகல் ஷாப் தானே, இதில் என்ன இருக்குது அப்படின்னு மாதிரி நினைக்காதீங்க. ஸோ இந்த வீடியோவே ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போகுது. இந்த ஷாப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Buy one get one offer இருக்குது. நிறைய ஆஃபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் இருக்குது. ஸோ அதை பற்றி பார்க்கறதுக்காக தான் இன்னைக்கு நம்ம இங்கே வந்திருக்கோம். ஸோ நம்ம கூட வந்து சார் இருக்காரு. ஹை சார், வணக்கம்.
வணக்கம்ண்ணே, நல்லா இருக்கீங்களா?
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேண்ணே, thank you.
நல்லா இருக்கேன். நம்ம ஷாப் எங்கே இருக்கு?
நம்ம வந்து டி நகரில் உஸ்மான் ரோட்ல நம்ம கடை இருக்குண்ணே, சிவா ஆப்டிகல் பேரில். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸாக சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஆல்மோஸ்ட் ஐ டெஸ்டிங் ஃபீல்ட்லேயும் சரி, கிளாஸஸும் சர்வீஸ் பண்ணுறது சரி. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா கிட்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஃப்ரீ ஐ செக்அப்.
ஓகே, யாருக்கா இருந்தாலும். ம் ம்
ஆமாண்ணே, ஃப்ரீ ஐ செக்அப் தான் நம்ம பண்ணுறோம். இங்கே வந்து குவாலிஃபை ஆப்டோமெட்ரிஸ்ட் தான் இருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சங்கர் நேத்ராலயா, அரவிந்த்லேருந்து அந்த மாதிரி பிக் பிக் ஹாஸ்பிட்டலில் வேலை செஞ்சவங்க தான் நம்ம கிட்ட குவாலிஃபையாக ஆப்டோமெட்ரிஸ்ட் வச்சிருக்கோம். நம்ம ஒருத்தவங்க பேஷண்ட் வராங்கன்னா அவங்களோட ஐஸ்க்கு வந்து மெயின் முக்கியம் பவர் தான். அந்த பவரை வந்து அக்யூரசி லெவலில் நம்ம வந்து இங்கே ஐ செக்அப் ஃபீல்டில் நம்ம பண்ணி தரோங்க.
ம்
ஹாஸ்பிட்டலில் என்ன மாதிரி பண்ணுவாங்களோ சேம் செட்டப்போடய நம்ம இங்கே பண்ணி தந்துடலாம்.
ஓகேங்க.
நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா சிங்கிள் செட் ஆஃபரும் இருக்குது, Buy 1 Get 1 ஆஃபரும் இருக்குது. சிங்கிள் செட் வந்து பேசிக் ஸ்பெக்ஸ் பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ம் எல்லாமே சேர்த்து ஒரு செவன் ஹண்ட்ரட் ருபீஸில் ஒரு power glasses வாங்கிக்கலாம்.
ஃப்ரேம், லென்ஸ், ஐ செக்அப் எல்லாமே சேர்த்து. எஸ், ஒரு பட்ஜெட்டிவாக வேணும் அப்படின்னு பார்க்குறீங்கன்னா பேசிக்காக வந்து செவன் ஹண்ட்ரட்லேருந்து வரும்.
ஆ ம்
அதே நீங்கள் பிராண்டட் ஸ்பெக்ஸ் அந்த மாதிரி போடுறதா இருந்ததுன்னா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல Buy 1 Get 1 ஆஃபராக நம்ம தந்துட்டு இருக்கோம்.
ரெண்டு வாங்கிக்கலாம்.
ஆமாண்ணே, ரெண்டு ஸ்பெக்ஸ் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸில் நம்ம பண்ணித்தரோம், இன்க்ளூடிங் பேக்கேஜ் எல்லாமே சேர்த்து
ஓகே, ரெண்டுமே வந்து ஒரே ஆளுக்கும் வாங்கிக்கலாம், ரெண்டு பேருக்கும் வாங்கிக்கலாம், வேறு வேறு பவராக இருந்தாலும்.
வாங்கிக்கலாம். அப்படியும் பண்ணலாம், வாங்கிக்கலாம். அதை தவிர்த்து நம்மக்கிட்ட மெயின் ஸ்பெஷாலிட்டியே வந்து ஒரு கிளாஸஸ் வேணும் அப்படின்னு விரும்புனாங்கன்னா வித்தின் ஹாஃப் அன் ஹவர்லேயே நம்ம செஞ்சு கொடுத்துருவோம்.
சூப்பர்.
அதுதான் மெயின் ஸ்பெஷாலிட்டியே நம்ம கடையோடுதுன்னு. அதே ஒரு கஸ்டமைஸ் பவர் செய்கிற மாதிரி இருந்தது, காம்ப்ளிகேட்டட் பவராக இருந்ததுன்னா Free Delivery சர்வீஸாகவும் நாங்களே வந்து கொரியரில் அனுப்பி விட்டுருவோம். சப்போஸ் வெளியூர்லேருந்து பார்க்குறாங்க, இல்லை வந்து பவர் வந்து அந்த மாதிரி வேணும் எங்களுக்கு கிளாஸ் ரெடி பண்ணி தரணும்னா, இப்போ மார்னிங் ஆர்டர் பண்ணுறாங்க, மதியானம் ஆர்டர் பண்ணுறாங்கன்னா சேம் டே ஈவினிங்கே நாங்கள் டிஸ்பேச்சும் பண்ணிவிடுவோம்.
ம் ம்
கொரியரும் Free Delivery சர்வீஸ் தான் நாங்கள் பண்ணி தரோங்க.
இப்போ நம்மக்கிட்ட என்னென்ன கிளாஸஸ் இருக்குது, என்னென்ன brands?
கிளாஸஸ் இருக்குது, எல்லாமே காமிச்சிடுறேன். மெயின் நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா வேட்டினில் ரஜினி சார் போடுற அந்த ஸ்பெஷாலிட்டி மாடலை நான் அது காமிக்கிறேன்.
ம்
அது நம்மளோட வைரலான product.
Okay, so one one by ஒன்னாக பார்த்துடலாங்களா?
ஷூர்ண்ணே. இப்போ நம்ம பார்க்க போகிறதுன்னு நம்மளோட கடையோட ஸ்பெஷாலிட்டியான வைரலான ப்ராடக்ட்னு. நம்ம யூடியூப்ல இது கொடுத்ததுனால நிறைய வந்து இதோட ரெஸ்பான்ஸ் நமக்கு இருக்கு. என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மெட்டல் கிளிப் ஆன் ஃப்ரேம்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதோட பெனிஃபிட் என்னன்னா இப்போ வந்து நார்மலாக சன்கிளாஸ் யூஸ் பண்ணுறவங்க வந்து பவர் கிளாஸ் போடணும்னு ஆசைப்படுவாங்க. அவங்களுக்கான சொல்யூஷன் கிளாஸ் தான் இது. இது ஒரு ஃப்ரேமுக்கு வந்து மொத்தம் மூணு அட்டாச்மெண்ட்ஸ் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க கம்பெனி உங்களுக்கு. இப்போ லேட்டஸ்ட் நியூ அரைவல் ஸ்பெக்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் தான். இதில் என்ன டிஃப்ரென்ஸ்னு பார்த்தீங்கன்னா இதில் power glasses ஃபிட் பண்ணிட்டு நீங்க ஜஸ்ட் இதை அட்டாச் பண்ணா போதும், லுக் லைக் சன்கிளாசஸோட ஃபீல் உங்களுக்கு கிளிப் ஆன்ல கிடைக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா போலரைஸ்டுன்னு சொல்லுவாங்க. போலரைஸ் வந்து டே டைம் டிரைவிங்க்கு வந்து ரொம்ப பெஸ்டா இருக்கும் இதோட லென்ஸ். இதை தவிர்த்து இதோட மெயின் ஸ்பெஷாலிட்டி இன்னொன்று வந்து வந்து நைட் விஷன் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ஜஸ்ட் கிளிப் பண்ணிட்டு இது நீங்க நைட்ல டிரைவ் பண்ணும்போது ஆப்போசிட் அடிக்கிற ஹை பீம் லைட்டை சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு அந்த கிளார் ப்ரொடெக்ஷனை உங்களுக்கு இது கட் பண்ணி ரெடியூஸ் பண்ணி தந்துடும். அதுக்கான பெனிஃபிட் லென்ஸ் வித் பவரோடையும் பண்ணலாம், ஜீரோ பவராகவும் இதுல செஞ்சுக்கலாம் உங்களுக்கு. இன்னொன்று அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா டியூவல் ஷேடு உங்களுக்கு. இது வந்து டேல உங்களுக்கு யூஸ் பண்ணலாம், நைட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். டியூவல் ஷேடா இருக்கு உங்களுக்கு. இது பார்ட்டி வேர் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த அட்டாச்மெண்ட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சிவா ஆப்டிகல் சென்னை டி நகர்ல தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஃப்ரேமு, ஐ செக்அப் வித் கிளாஸோட வித்தின் தேர்ட்டி மினிட்ஸ்ல நம்ம பண்ணி தரோம். அட் Wholesale பிரைஸா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல நம்ம பண்ணி தரோம். இந்த கிளாஸஸோட பிரைஸ் த்ரீ அட்டாச்மெண்ட் சேர்த்து இதுலேயே வந்து ரெண்டு ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்னு வந்து மெட்டல் ஃப்ரேமாவும் வருது, இன்னொன்னு ஃபைபர் ஃப்ரேமாவும் வருது.
இது ஜென்ஸுக்கான கலெக்ஷனும் இருக்கு, லேடிஸ்க்கு இப்போ லேட்டஸ்ட்டாக நியூ அரைவலாக வந்திருக்கு. லைக் கேட்டையில் இது லேடிஸான கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் லேடிஸ்க்கும் பார்த்தீங்கன்னா சேம் அதே கிளிப் ஆன் அட்டாச்மெண்ட்டோடய வருது எக்ஸாக்டாக அவரோட தந்துடலாம். இதுக்கும் வந்து மொத்தம் மூணு அட்டாச்மெண்ட்ஸ் வந்துடும் லேடிஸ்க்கும். இது இப்போ நியூ அரைவலாக இப்போ லான்ச் பண்ணியிருக்காங்க லேடிஸ்க்கு. ப்ரீவியஸ்லி ஜென்ஸுக்கு தான் அதிகமாக இருந்தது, லேடிஸ்க்கும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல நிறைய இருக்கு உங்களுக்கு. இதோட லைவ் டெமான்ஸ்ட்ரேட் பார்த்தீங்கன்னா இந்த போலரைஸ்ல வந்து ஏழு பெனிஃபிட் இருக்கு, அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. இப்போ நார்மலாக இந்த சார்ட்டை பாருங்க, டிஃபரன்சியேஷன் தெரியும். அதே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இது கிளாரை வந்து கட் பண்ணி தந்துடும். ஆப்ஜெக்ட்ஸ் உள்ள இருக்கு, பட் ஆனால் கிளார் ப்ரொடெக்ஷன் எல்லாமே கவர் பண்ணிக்கும். அதே இந்த போலரைஸ் போடுறதுனால கிளாரை வந்து ஃபுல்லா இந்த அப்சர்வ் பண்ணி கொடுத்துரும் உங்களுக்கு. அந்த அளவு ப்ரொடெக்ஷன் லென்ஸ். இது வந்து நீங்க டே டைம் டிரைவிங் யூஸ் பண்ணும்போது சன்லைட்டோட ரிஃப்ளெக்ஷன்ஸ் கால நீருன்னு சொல்லுவாங்க, அந்த கால நீரை இது ஃபுல்லா கட் பண்ணி தரும். அந்த அளவு ப்ரொடெக்ஷனான லென்ஸ். இப்போ சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது, அதுக்கான சொல்யூஷன் வித் பவரோட இது சன்கிளாஸ்க்கு பதிலாக இது யூஸ் பண்றது ரொம்ப பெஸ்டா இருக்கும் உங்களுக்கு. ஏழு பெனிஃபிட் போலரைஸ்ல இருக்கு. ஒன்னு வந்து கிளார் வந்து ரெடக்ஷன் பண்ணி தந்துரும், ஐ ஸ்ட்ரெஸ் ரெடக்ஷன் பண்ணி தந்துரும், இம்ப்ரூவ் விஷன் கிளாரிட்டி கொடுத்துரும், அப்புறம் better visual contrast, protection from சன்லேருந்து வர ஹார்ம்ஃபுல் யூவிஏ யூவிபி ரெண்டு ப்ரொடெக்ஷன் இதை ப்ரொடெக்ட் பண்ணி தரும் இந்த லென்ஸ். அப்புறம் கலர் ஷார்ப்னஸ் கிளாரிட்டி டே டைம்ல நல்லா எடுத்து கொடுக்கும். அப்புறம் லைட் சென்சிட்டிவ், இது எல்லா ஃபீச்சர்ஸுமே வந்து உங்களுக்கு இந்த போலரைஸ் லென்சஸ்ல இருக்கு உங்களுக்கு. அட் Wholesale பிரைஸா நம்ம சிவா ஆப்டிக்கல்ல பண்ணி தரோம் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்க போற ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்பெஷாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் இது. இது வந்து ஸ்பெஷலா வந்து லேடிஸ்க்கும் இருக்கு, ஜென்ஸுக்கும் இருக்கு. இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாருமே லேடிஸ் வந்து புடவை ஜுவல்ஸுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பட் அதே மாதிரி ஸ்பெக்ஸுக்கும் வந்து நம்ம கிட்ட ட்ரெண்டியான யூனிக் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட நிறைய இருக்கு உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா குவாலிட்டியான ப்ராடக்ட், பிராண்டடோடது, வித் வித் ஒன் இயர் வாரண்டியோட வருதுண்ணே. இதெல்லாம் சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே குவாலிட்டியான ப்ராடக்ட் அட் Wholesale பிரைஸ்ல நம்ம சிவா ஆப்டிக்கல்ல தரோம் உங்களுக்கு. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்லயும் நம்ம கிட்ட கிடைச்சிரும் நிறைய. இது ஒன்று பார்த்தீங்கன்னா கேட்டை ஷேப்னு சொல்லுவாங்க. இன்னொன்று வந்து அந்த hexagon type shape, butterfly shape. நிறைய பேர் வந்து கேட்டை ரவுண்ட் அதுதான் பார்த்துருப்பாங்க. பட் பட்டர்ஃப்ளை ஷேப்ல வந்து ட்ரெண்டியானது லேடிஸ்க்கு நம்ம கிட்ட நிறைய கிடைச்சிடும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இதெல்லாம் பிரீமியம் குவாலிட்டி ஃப்ரேம்ஸ். இந்த மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா அசிட்டேட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க. இது வந்து பிரேக்கேஜ் ஆகாத மாதிரி மெட்டீரியல் உங்களுக்கு. வளைச்சாலும் ஒண்ணுமே ஆகாதுன்னு, உடையாது. உடஞ்சா கூட கம்பெனி வந்து ஒன் இயர் ஃப்ரீ ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட பண்ணி தருவாங்க. இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் ஒன் இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி நம்ம இது பண்ணி தந்துருவோம். இந்த ப்ராடக்ட் மட்டும் இல்லை, நம்ம கிட்ட வாங்குற எல்லா ப்ராடக்ட்ஸ்க்குமே வந்து குவாலிட்டியானதுல இருக்கு உங்களுக்குன்னு. லேடிஸ்க்குனே வந்து அது பார்த்தது ஃபைபர் கலெக்ஷன்ஸ், இதெல்லாம் மெட்டல் கலெக்ஷன்ஸ். மெட்டல்ல வந்து சம்திங் டிஃப்ரெண்ட் ட்ரெண்டியா இருக்கும் இதெல்லாம். இது ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா லைட் வெயிட் அண்ட் ரப்பரைஸ்டோட நோஸ் பேடோட வரும்னு. இம்ப்ரெஷன் அதெல்லாம் எதுவுமே வராதுன்னு. பிளஸ் பிரீமியம் ப்ராடக்ட் இது, ஐடின்னு சொல்லிட்டு பிராண்டு நல்லா இருக்கும். இப்போ யூனிக்கான கலெக்ஷன்ஸ் இதுவும். இதுலயே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் நியூ அரைவல் கலெக்ஷன்ஸ்ல ஷேப்ஸ் பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும் உங்களுக்கு. இது எல்லாமே லேடிஸ் கலெக்ஷன்ஸ் தான். லைட் வெயிட்டாகவும் இருக்கும், வித் ஃபிளெக்சிபிலிட்டி மாடல்ஸோட வரும். இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே நிறைய டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல கூட வேணும்னா கூட நம்ம கிட்ட கிடைச்சிரும் உங்களுக்கு இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்ல. இதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஷேப்ஸ் எல்லாமே நியூ அரைவலா நம்ம கிட்ட நிறைய இப்போ அப்டேட் பண்ணி வச்சிருக்கோம். இது பாத்தீங்கன்னா ரோஸ் பிங்க் கோல்டு இதெல்லாம் வந்து இப்போ சம்திங் ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற ஷேப்ஸ் உங்களுக்கு. இது பிராண்ட் ப்ராடக்ட், பிரீமியம் குவாலிட்டி. இதுல டிஸ்கவுண்டட் ப்ரைஸாக நம்ம பண்ணி தந்துடலாம் உங்களுக்கு இதில் மாதிரி வேணும்னா. இது தவிர்த்து நம்ம கிட்ட ஃபைபர் கலெக்ஷன்ஸ்ல பார்த்தீங்கன்னா வித் ஃபிளெக்சிபிலிட்டி மெட்டீரியலோட வருது. இது எல்லாமே ஃபைபர், அன்பிரேக்கபிள் பிளாஸ்டிக் தானே, பிரேக்கேஜும் வராது, வித் ஃபிளெக்சிபிளாகவும் இருக்கும், வெயிட்டும் இருக்காது. அந்த மாதிரி ப்ராடக்ட் இது. இதுலேயே வந்து ஸ்போர்ட்ஸ் கலெக்ஷன் மாதிரி கூட இருக்கு. சில பேர், நிறைய பேர் ஜென்ஸ் இது லைக் பண்ணுவாங்க. இப்போ வந்து அந்த இயர் அண்டை வந்து பாத்தீங்கன்னா பெண்டார மாதிரி இது ஸ்ட்ரைட்டா இருக்கும். Sports type collections. இதுலேயே வந்து நம்ம கிட்ட கலர்ஸும் நிறைய இருக்கு. வித் ஃபிளெக்சிபிளான ப்ராடக்ட்ஸ் தானே இது எல்லாமே. இதுக்கும் 1 Year Warranty இருக்கு. இது எல்லாமே பிராண்டட் ப்ராடக்ட் தான். அட் Wholesale PRICE நம்ம சிவா ஆப்டிக்கல்ல பண்ணி தரோம். இதுல பண்ற அந்த கிளாஸஸும் பாத்தீங்கன்னா வித் இன் ஹாஃப் அன் ஹவர்ல உங்களுக்கு நம்ம இங்க கொடுத்துடலாம். ஐ செக்அப் பண்ணிட்டு உங்களுக்கு இதுல நீங்க எந்த மாடல் செலக்ட் பண்ணாலும் வித் இன் ஹாஃப் அன் ஹவர்லேயே power glasses நம்ம இந்த கிளாஸஸ்ல செஞ்சு கொடுத்துடலாம். இந்த ஃப்ரேம்ல நீங்க எந்த மாடல் செலக்ட் பண்ணாலும் எல்லாமே வந்து பெஸ்டான கலெக்ஷன்ஸாக தான் நம்ம வச்சிருக்கோம் இந்த ஸ்டோர்ல. பாத்தீங்கன்னா இதுவும் வந்து டிரான்ஸ்பரண்ட், இப்போ லேட்டஸ்டா ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ் இது. டிரான்ஸ்பரண்ட்லேயே வந்து ஃபிளெக்சிபிள் டைப். டிரான்ஸ்பரண்ட்ல வந்து நிறைய மாடல்ஸ் நம்ம கிட்ட இருக்குன்னு கலெக்ஷன்ஸும் இதுவும். இது தவிர்த்து வந்து இப்போ லேட்டஸ்டா வந்து ஜென்ட்ஸ் லேடிஸ்க்கு போயிட்டு இருக்கிற நார்மலா இந்த மாதிரி ஹெக்ஸகன் மெட்டல் அந்த மாதிரி கலெக்ஷன் ஷேப்ஸ்னா இதெல்லாம். இப்போ ஒரு மாடல் சூஸ் பண்றாங்கன்னா இதுல ஒரு கலர்ல மொத்தம் நாலு கலர் அவைலபிள் ஒரு மாடல்ல. பிளாக், பிரவுன், சில்வர், கன் மெட்டல்னு சொல்லிட்டு இந்த கலெக்ஷன்ஸ்ல நிறைய இருக்கு. இது எல்லாமே வந்து gents collection, ladies collection, unique செக்ஸா use பண்ற மாதிரி. இதே வந்து லேடிஸ்க்கு மட்டும் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் பிங்க் கோல்டு. இது வந்து ரோஸ் பிங்க் கோல்டு வந்து நிறைய இப்போ மார்க்கெட்ல ட்ரெண்டா போயிட்டு இருக்கு அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ். இதுலயே நம்ம கிட்ட டிஃப்ரெண்ட் கலெக்ஷன் ஷேப்ஸ்லயும் நம்ம கிட்ட கிடைச்சிடும். இதை தவிர்த்து இப்போ லேட்டஸ்டா வந்திருக்கிறது இப்போ நம்ம பார்க்க போறோம். இந்த மாதிரி மாடல் எல்லாமே லேடிஸ்க்கு வந்து லேட்டஸ்டா இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கிற மாடல்ஸ். கேட்டை ஷேப்ல. கேட்டை வந்து ஃபைபர் ஃப்ரேம்ல தான் அதிகமாக வரும். பட் இப்போ மெட்டல் கலெக்ஷன்லேயே நம்ம கிட்ட நிறைய இருக்கு. ப்ளஸ் வந்து இந்த மாதிரி கீமோன் ஸ்டைல் இருக்கு. இது வந்து side full fibre with rose pink கோல்டுலயே நம்ம கிட்ட ஹெக்ஸகன் ஷேப்ல இருக்கு. இதுலயே வந்து டிஃப்ரெண்ட் கலர் ஷேப்ஸும் நம்ம கிட்ட கிடைச்சிரும். இந்த ப்ராடக்ட்ல பாத்தீங்கன்னா கலர் போனா கூட நம்மளால ஒன் இயர்க்குள்ள உங்களுக்கு வந்து கலர் போனா கூட மாத்தி கொடுத்துருவோம் இந்த ப்ராடக்ட்ல. இதுலயே கலர்ஸ் ஆப்ஷன்ஸும் நம்ம கிட்ட நிறைய இருக்குன்னு. இப்போ ஒரு மாடல் எடுக்கிறீங்கன்னா அது டிஃப்ரெண்ட் கலர்ஸும் நம்ம கிட்ட ஷேப்ஸ்ல கிடைச்சிடும் உங்களுக்கு. இது மைக்ரான் பிளேட் மெட்டல், அதனால தான் இவ்வளோ கேரண்டடா நம்ம சொல்ல முடியுது. மைக்ரான் பிளேட் எப்படின்னா நம்ம சொட்டிங்னால ஹீட்னால அந்த கலர் போற பிரச்சனையே வராது உங்களுக்கு. அந்த அளவு ப்ராடக்ட் குவாலிட்டியா இருக்கும் உங்களுக்கு. இப்போ லேட்டஸ்டா அதுலயே வந்து பாத்தீங்கன்னா இது அந்த டபுள் பிரிட்ஜ் மாடல்னு சொல்லுவாங்க. மேல ரிம் இருக்கும். இந்த ரிம்ல வந்து என்னன்னாக்கா மோஸ்ட்லி ஜென்ஸ் அதிகமாக செலக்ட் பண்ணுவாங்க, சூஸ் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் ஜென்ஸுக்கும் நிறைய டைப் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட கிடைச்சிரும். இது வந்து ஃபைபர் கலெக்ஷன்ஸ் தான். ஃபைபர்ல இப்போ லேட்டஸ்டா நான் உங்களுக்கு போயிட்டு இருக்கிற மாடல்ஸ் இதெல்லாம் வித் ஃபிளெக்சிபிலிட்டியும் இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா Buy 1 Get 1 ஆஃபர்ல நம்ம கிட்ட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஜாஸ்தியா இருக்கும்னு ஃபீல் பண்ணாதீங்க. கம்மியான காஸ்டா சிவா ஆப்டிக்கல்ல உங்களுக்கு வித் இன் ஹாஃப் அன் ஹவர்ல பவர் கிளாஸஸே நம்ம செஞ்சு கொடுத்துடலாம் உங்களுக்கு. இது Buy 1 Get 1 பார்த்தீங்கன்னா ஒரே ஆளுக்கு ரெண்டு கண்ணாடி எடுக்கலன்னா கூட பிரச்சனை இல்லை. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் வரீங்கன்னா ஒரு ஆள் பே பண்ணுங்க போதும். ரெண்டு பேருக்கு டிஃப்ரெண்ட் பவர்ல நம்ம ஐ செக்அப் பண்ணிட்டு உங்களுக்கு அந்த கண்ணாடி ரெண்டு பேருக்கு ஸ்பிளிட் பண்ணி கூட நம்ம பண்ணி கொடுத்துருவோம் நம்ம கடையில் சிவா ஆப்டிக்கல் டி நகர்ல. தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல ரெண்டு கண்ணாடி வந்து நம்ம பண்ணி கொடுத்துறோம் நம்ம சிவா ஆப்டிக்கல் சென்னை டி நகர்ல. இப்போ நம்ம வந்திருக்கிற செக்ஷன் பார்த்தீங்கன்னா நியூ அரைவல் செக்ஷன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் ஷேப் நம்ம முன்னாடி காமிச்சிருப்போம். அதுலேயே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைலான ஷேப்ஸும் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா மெட்டல் கலெக்ஷனும் இருக்குது, ஃபைபர் கலெக்ஷனும் இருக்குது, ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப்பாகவும் இருக்குது நம்ம கிட்ட. நம்ம இப்போ வந்திருக்கிறது வந்து டைட்டனோட ஜென்யூன் ப்ராடக்ட்னு. இது வந்து நம்ம அத்தரைஸ் டீலர் தான். இதில் பார்த்தீங்கன்னா மெட்டல் கலெக்ஷன்ஸும் இருக்குது, ஃபைபர் கலெக்ஷன்ஸ் இருக்குது, ரெண்டு டிஃப்ரெண்ட் டைப் ஷேப்ஸ் உங்களுக்கு. டைட்டனில் பார்த்தீங்கன்னா இதோட மெட்டீரியல் வந்து சிங்கிள் செட் வந்து ஸ்டார்டிங் பிரைஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ல வரும். இது வந்து அன்பிரேக்கபிள் பிளாஸ்டிக்ஸ் உங்களுக்கு ஃப்ரேம்ஸும் வரும். இதில் உங்களுக்கு ஒன் இயர் வித் அத்தர்சிட்டி வாரண்டியோட தராங்க கம்பெனி உங்களுக்கு. வித் பவர் கிளாஸஸோட starting price thousand five hundred தான். அட் ஹோல்சேல் பிரைஸ்ல நம்ம பண்ணி தந்துடும். இந்த மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா அசிட்டேட் மெட்டீரியல்னு சொல்லுவாங்க, ஹேண்ட்மேட் அசிட்டேட். குவாலிட்டியும் அவ்வளோ பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு இந்த மெட்டீரியல் எல்லாமே. வித் ஃபிளெக்சிபிள் மெட்டீரியல்ஸ் எல்லாமே, ஃபைபரும் சரி மெட்டலும் சரி ரெண்டுமே குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ். ஜென்யூன் அத்தரைஸ் டீலர் தான் நம்ம இதோடது. டைட்டன் ஃபாஸ்ட் ட்ராக் ரெண்டுமே வந்து நம்ம கிட்ட மிக்சடு கலெக்ஷனாக இருக்கும். குவாலிட்டியும் ஒன் இயர் வாரண்டியோட இதுக்கும் தராங்க உங்களுக்கு. இப்போ வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் கலெக்ஷன் செக்ஷனுக்கு தான் நம்ம வந்திருக்கோம் நியூ அரைவல்ல. இது எல்லாமே வந்து கொஞ்சம் இத்தாலியன் பிராண்ட்ஸ்னு. இது எல்லாமே பாக்குறீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் நல்லா இருக்கும், யூனிக்கா இருக்கும். பிளஸ் லேட்டஸ்ட் அந்த சன்கிளாஸ் டைப் மாடல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான். ஏவியேட்டர் ஷேப். இதுல நீங்க பவரோடையும் செய்யலாம், ஜீரோ பவரும் சிஸ்டம் கிளாஸும் செய்யலாம். ஃப்ரேமோட கலெக்ஷன் லைஃப் வந்து லாங் லைஃபா வரும் உங்களுக்கு. அட் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாகவும் பண்ணி தந்துடலாம். இதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஷேப்ஸும் நிறைய இருக்கு உங்களுக்கு. ரெக்டாங்குலர் இருக்கு, ரவுண்டட் இருக்கு. இப்போ லேட்டஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய பேர் நோஸ் பேட் வச்சு தான் பார்த்துருப்பாங்க. பட் இப்போ வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே நோஸ் பேட் கிடையாது. இதுல வந்து உங்களுக்கு லைட் வெயிட்டாகவும் இருக்கும். அந்த இம்ப்ரெஷன் மார்க்கிங் அந்த மாதிரி எதுவுமே வராது. அவ்வளோ லைட் வெயிட்டா இருக்கும் உங்களுக்கு. இதுல வந்து அந்த நோஸ் பட்ஸே கிடையாதுன்னு. இந்த நோஸ் பேட் பட்ஸ் போடுறதுனால என்ன ஆகும்னா இங்க ஸ்வெட்டிங் ஆயிட்டு ஆயிட்டு இந்த பேட் ஹார்ட் ஆயிட்டு மார்க் வரும், சரிங்களா? அதனால இப்போ லேட்டஸ்டா எடுத்துட்டு வந்திருக்கிறது இந்த ஃபிக்ஸ் பேடுன்னு சொல்லுவாங்க. இந்த பேட்ல என்ன பெனிஃபிட்னா வேர் பண்ணும்போது இங்க வந்து மார்க்ஸ் கொடுக்காது ஃபர்ஸ்ட் திங். ரெண்டாவது வெயிட் கொடுக்காது. வெயிட் இருந்தால் தான் மார்க்ஸ் வரும். இந்த ஃப்ரேம்ஸ்ல வந்து மார்க்ஸ் வராது, வெயிட் இருக்காது. இது வந்து நம்ம ஹோல்சேல் ப்ரைஸாக நம்ம பண்ணி தந்துடும் அட் யூனிக் கலெக்ஷன் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்திருக்கிற கலெக்ஷன் வந்து Buy 1 Get 1 கலெக்ஷன்ல தான் வந்திருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ரெண்டு செக்ஷனா பிரிச்சிருக்கோம். இது வந்து மெட்டல் கலெக்ஷன்ஸ், இது எல்லாமே உங்களுக்கு நியூ அரைவல்ல. பிளஸ் இதுவும் பாத்தீங்கன்னா நம்ம ஷேப்ஸ் அண்ட் சைஸ் எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா நல்லா இருக்கும், லைட் வெயிட்டடா இருக்கும் உங்களுக்கு. இதுல வந்து ஸ்பெஷலி இதுல பாத்தீங்கன்னா நீங்க நிறைய கலெக்ஷன் புதுசா நீங்க பார்க்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா கேட்டையில மெட்டல் ஃப்ரேம்ஸ் உங்களுக்கு. கேட்டையில மெட்டல் வந்து சம்திங் டிஃப்ரெண்ட் நிறைய பேர் வச்சிருக்க மாட்டாங்க. பட் நம்ம சிவா ஆப்டிக்கல்ல நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி கிடைச்சிடும். அதே போல different different shape style different மாடல்ல நீங்க ட்ரெஸ்ஸுக்கு ஏற்ற மாதிரி மாத்தி மாத்தி கூட நீங்க போட்டுக்கலாம். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் ரவுண்டட், இந்த ஹாரி பாட்டர் மாடல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இது ஹாரி பாட்டர் டைப்பு. இன்னொன்று வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதெல்லாம் யூனிசெக்ஸ் மாடல்ஸ். இதெல்லாம் நல்ல டிஃப்ரெண்ட் ஸ்டைல் உங்களுக்கு வித் ஃபிளெக்சிபிலிட்டியோட வரும். இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து இந்த செக்ஷன் வந்து ஃபைபரில் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. கேட்டையிலே வந்து டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வரும். இதுவும் பார்த்தீங்கன்னா பியூர் அசிட்டேட் ஷெல் பேஸ் மெட்டீரியலில் தான். அன்பிரேக்கபிள் மெட்டீரியல் உங்களுக்கு. இது பிரேக் ஆனால் கூட உங்களுக்கு திருப்பி திருப்பி சொல்கிறோம், ஒன் இயர் நம்ம வந்து வாரண்டியோட தரோம். இதுலேயே வந்து நீங்கள் ரெண்டு ஸ்பெக்ஸாக சூஸ் பண்ணிக்கலாம் வந்தீங்கன்னா. And different style new collection ட்ரெண்டிங்கான மாடலில் தான் நம்ம வச்சிருக்கோம். முன்னாடி பார்த்தது வந்து அதுவும் கிளிப் ஆன்னு, இதுவும் கிளிப் ஆன் தான். பட் இதில் என்னன்னா இதே power glasses செஞ்சுட்டு இது single clip on just attach பண்ற மாதிரி உங்களுக்கு. இது வந்து யூனிசெக்ஸ் மாடல், லேடிஸும் போடலாம் ஜென்ஸும் போடலாம். ஆனால் இதில் வந்து ஒரே ஒரு அட்டாச்மெண்ட் மட்டும் தான் வரும் உங்களுக்கு. ரெண்டு அட்டாச்மெண்ட் மூணு அட்டாச்மெண்ட் கிடையாது, சிங்கிள் அட்டாச்மெண்ட் ஃப்ரேம்ஸ். இதுலேயே வந்து கலர்ஸ் நிறைய நம்ம கிட்ட கிடைச்சிரும் உங்களுக்கு. டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் கலர் ஆப்ஷன்ஸும் டிஃப்ரெண்ட் ஸ்டைல் மாடல்லையும் கிடைச்சிரும். இப்போ நம்ம வீடியோவில் காமிக்கிறதுக்கோசரம் கம்மியாக இருக்கும், பட் நம்ம கிட்ட ஸ்டாக்கும் உள்ள நிறைய இருக்கு. ஃபைவ் ஹண்ட்ரட் ப்ளஸ் மாடல்ஸ் நம்ம கிட்ட வச்சிருக்கோம் உள்ள. இந்த மாதிரி கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு இப்போ லேட்டஸ்ட்டாக போயிட்டு இருக்கிற கலெக்ஷன்ஸ்னு டபுள் டியூல் டன் ஷேடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கலர்ஸ் இப்போ லேட்டஸ்ட்டாக ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. இதெல்லாமே இது பிளாக் ட்ரெண்டிங்கான ஷேப், கேட்டை ஷேப்பு. இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நீங்கள் நேரில் நம்ம கிட்ட விசிட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நிறைய பார்க்கலாம். நம்ம கிட்ட வர முடியாதவங்க நீங்க நம்ம கிட்ட டிஸ்கிரிப்ஷன்லயும் நம்பர் இருக்கும், அந்த நம்பர்ல காண்டாக்ட் பண்ணிட்டு நீங்க பிரிஸ்கிரிப்ஷன் அனுப்புறீங்கன்னா நம்ம கேட்லாக் அனுப்பிடலாம். கேட்லாக் அனுப்புறோம்னாக்கா நீங்க அதுல இருந்து சூஸ் பண்ணிட்டு ஜிபே ஃபோன்பேல பே பண்ணீங்கன்னா நம்ம அனுப்பிட்டு இருக்கோம். நிறைய கஸ்டமர்ஸ்க்கு வெளியூர்ல மலேசியா, சிங்கப்பூர், அப்புறம் நிறைய கண்ட்ரீஸ்க்கு வந்து நம்ம சென்ட் பண்ணியிருக்கோம். இங்கேயும் அந்த கஸ்டமர்ஸும் நம்ம நிறைய பேர் நம்ம கிட்ட பை பண்ணியிருக்காங்க. அப்புறம் எல்லாருமே கண்ணாடி மார்க்கெட்னாலே வந்து பாரிஸ் தான் வந்து ஹோல்சேல்னு நினைப்பாங்க. பாரிஸோட ரேட்டு நம்ம சென்னை டி நகர்ல சிவா ஆப்டிக்கல்ல நம்ம தரோம். இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ரேபேனோட செக்ஷன். ரேபேன் வந்து சன்கிளாசஸ் உங்களுக்கு அட்டன் சிட்டி சர்டிபிகேட் ஸ்டோரோட நம்ம வச்சிருக்கோம். இது சர்டிபிகேட் ஸ்டோர் எதுக்குன்னா யார் ஒரிஜினல் வச்சிருக்காங்களோ அவங்களுக்கு தான் இந்த சர்டிபிகேட் கொடுப்பாங்க. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் ஓடது நமக்கு வரப்போகுது. இதுல பாத்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஹெவி டிஸ்கவுண்ட் பிரைஸ்ல நம்ம கஸ்டமர்ஸ்க்கு பண்ணி தரோம் உங்களுக்கு, யூடியூப் கஸ்டமர்ஸ்க்கு மட்டும். இதுல பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு உங்களுக்கு. ஆல்மோஸ்ட் ஏவியேட்டர்ல இருந்து ஸ்கொயர் மாடல்ல இருந்து எல்லாமே எல்லாமே ஜென்யூன் ரேபேன் தான் உங்களுக்கு. இது தவிர்த்து கொஞ்சம் மிட் பிராண்ட் வேணும்னா மிடில் பிராண்டும் நம்ம கிட்ட நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா மிடில் ரேஞ்ச் தான். இதுலயும் நம்ம ஹெவி டிஸ்கவுண்ட் பிரைஸ் பண்ணி தரோம். இதுல என்ன ஸ்பெஷாலிட்டின்னு பாத்தீங்கன்னா இப்போ வந்து சம்மர் ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ வந்து சன்கிளாசஸ் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ சன்கிளாசஸ் வந்து பிளெயினா இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். பட் பவரோட இருக்கிறவங்களுக்கு இப்போ மெயின் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இதே கலரோட உங்க பவரோட நம்ம பிரிஸ்கிரிப்ஷனா பண்ணி தர போறோம். அது அட் ஹோல்சேல் பிரைஸ்ல தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ல ஃப்ரேம் லென்ஸ் எல்லாமே சேர்த்து பண்ணி தர போறோம். பிராண்டட் ப்ராடக்ட்ஸ்ல என்ன தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ்ல லென்ஸ் ஐ செக்அப் எல்லாமே சேர்த்து வித் பிரிஸ்கிரிப்ஷன் சன்கிளாஸ் நம்ம செஞ்சு தர போறோம். எனி திங் டிஃப்ரெண்ட் மாடல்ஸ்ல நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது காமிச்சிருக்கிறது பிராண்டட் ப்ராடக்ட்ல என்ன ஸ்டார்டிங் பிரைஸ் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட்ல இருந்து ஸ்டார்ட் ஆகும். டிபெண்ட்ஸ், உங்களுக்கு கொஞ்சம் பிரீமியமா வேணா கூட நீங்க பார்த்து எடுத்துக்கலாம் உங்களுக்கு. இப்போ நம்ம பார்க்கறது வந்து ரேபான். இதெல்லாம் ரேபான்ல வந்து ஹெவி டிஸ்கவுண்ட் பிரைஸ் நம்ம கொடுக்கறதா சொல்லியிருந்தோம். அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் இதெல்லாமே எல்லாமே இன்டர்நேஷனல் ரேபான்ல இருக்கு. ரேபான்ல மெட்டல் கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. அதுக்கப்புறம் வந்து Emporio Armani, Armani Exchange, Ted Baker, இந்த மாதிரி இன்டர்நேஷனல் பிராண்ட்ஸ் எல்லாமே நம்ம டிஸ்கவுண்டட் ப்ரைஸாக நம்ம பண்ணி தரோம். எல்லாமே இது ஒரிஜினல் ஜென்யூன். இது வந்து ஃபில்லா, ஓக்லி, ஈஸ்பிரிட் அந்த மாதிரி பிராண்ட்ஸ் எல்லாமே நிறைய இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது ஓகோடுதுன்னு.
ஓக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இது வந்து லிவிஸ், இ ஸ்பிரிட் அந்த மாதிரி பிராண்ட்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. இது ஓக்லியில் மெட்டல் கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ் வேர். இப்போ நிறைய பேர் வந்து ஜென்ஸுக்கு வந்து ஓக்லி வந்து கம்ஃபர்டபுளாக ஃபிட் ஆகும். ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் சைட்னு இது வந்து வேர் பண்ணுறதுக்கு அந்த ஃபிட்டிங் உட்கார்றதுக்கு எல்லாமே நோஸில் நல்லா சூப்பராக இருக்கும். இம்ப்ரெஷன் மார்க்கிங் அந்த மாதிரிலாம் எதுவும் வராது. அவ்வளோ லைட் வெயிட்டடாக இருக்கும். இது மோஸ்ட்லி ஓக்லியில் நிறைய மூவிங்கான மாடல் இதெல்லாமே. இது அட் ஹோல்சேல் டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நம்ம பண்ணி தந்துடலாம் இது உங்கள் வியூவர்ஸ்க்கு. இது பார்த்தீங்கன்னா லேடிஸ் கலெக்ஷன், ஜென்ஸ் கலெக்ஷன் மிக்சடாக இருக்குது நிறையா. இது வந்து ஷெல் ஃபைபர் கலெக்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ட்ரெண்டியாக இருக்கும். இவ்வளோ நேரம் ஃபுல்லாக வந்து ஸ்பெக்ஸ் பற்றி பார்த்துட்டு இருந்தேன். ஸ்பெக்ஸுக்கு போடுற அந்த லென்சஸ் தான் மெயின் முக்கியம் உங்களுக்கு. அந்த லென்சஸ் பார்த்தீங்கன்னா இப்போ என்ன மாதிரி கொடுப்போம்னா, இப்போ லென்சஸில் ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து நார்மல் கன்வென்ஷனல் யூவி லென்ஸ், இது லைட் ரேஸை பாஸ் பண்ணும், இது லைட் ரேஸை பாஸ் பண்ணுது. இன்னொன்று வந்து ப்ளூ பிளாக் லென்ஸ்னு சொல்லுவாங்க, ப்ளூ கட்டு, அது வந்து லைட் ரேஸை பிளாக் பண்ணிடும். நம்ம யூஸ் பண்ணுற மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ப்ளூ பிளாக் லென்சஸோட தான் பண்ணி தரோம் அட் ஹோல்சேல் ப்ரைஸ் எல்லா ஸ்பெக்ஸுக்குமே. இது வந்து மெயினாக யார் டிஜிட்டல் டிவைஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு ஐ ஸ்ட்ரெயினையும் ரெடியூஸ் பண்ணும். உங்களுக்கு ஃபியூச்சருக்கு வந்து ஸ்ட்ரெயின் இல்லாமல் பவர் இன்க்ரீஸ் ஆகாமல் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இந்த கிளாஸஸ் வந்து சான்சஸ் உண்டு உங்களுக்கு. ஏன்னா எல்லாமே இது பெஸ்ட்டாக இருக்கும். இது வந்து நீங்கள் ஜீரோ பவர்லையும் செய்யலாம், பவரோடையும் செய்யலாம். வித்தின் ஹாஃப் அன் ஹவர்லேயே நம்ம இங்கே குவாலிஃபை ஆப்டோமெட்ரிஸ்டும் இருக்காங்க. ஐ செக் பண்ணிட்டு நம்ம இதை போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா அதர் ஆப்ஷன்ஸ் நிறைய பேர் கஸ்டமர் நம்ம கிட்ட கம்ப்ளைண்ட் பண்றது என்னன்னா, இப்போ நைட்ல டிரைவ் பண்றாங்களே, நைட்ல டிரைவ் பண்ணும்போது ஆப்போசிட் அடிக்கிற ஹைபீம் லைட்டு வந்து கண்ணுக்கு ஃபிளாஷ் ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர், அதுக்கான சொல்யூஷன் நம்ம வந்து சிவா ஆப்டிக்கல் இருக்கு. இது வந்து டிண்டட் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க. பெனிஃபிட் என்னன்னா நைட்ல டிரைவ் பண்ற ஹைபீம் லைட்டை சிக்ஸ்டி டு எயிட்டி பர்சன்ட் உங்களுக்கு அந்த கிளார் ரிஃப்ளெக்ஷன்ஸை கட் பண்ணி தரும். அந்த அளவு ப்ரொடெக்ஷன் லென்ஸ் இந்த லென்சஸ்ல கிடைச்சிரும். இதே வந்து நீங்க கலர் ஆப்ஷன் சாய்ஸும் நம்ம கிட்ட இருக்கு. ப்ளூ கலரும் இருக்கு, பிங்க் கலரும் இருக்கு. இது மெயினா வந்து டிரைவர்ஸ்க்கு அந்த மாதிரி உங்களுக்கு நைட்ல டிரைவ் பண்றவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நைட்ல பாக்குறது வந்து அந்த ஷேடை மட்டும் உங்களுக்கு ரெடியூஸ் பண்ணி தரும். பட் அந்த கிளாரிட்டினஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுக்கு அப்படியே இருக்கும். நம்ம பவர்ல பார்க்கும்போது எந்த மாதிரி கிளாரிட்டி இருக்குமோ அதே கிளாரிட்டினஸ் உங்களுக்கு பவரோடையும் இது அப்படியே இருக்கும், ஜீரோ பவர்லயும் அப்படியே இருக்கும். பட் இதோட பெனிஃபிட் வந்து அந்த ஷேடை மட்டும் வந்து அந்த கிளார்னஸை ரெடியூஸ் பண்ணி உங்களுக்கு தந்துடும். இப்போ பார்க்க போறது பாத்தீங்கன்னா பிராண்டட்லேயே வந்து இப்போ வந்து நிறைய பேர் வந்து திக்கான லென்சஸா வேர் பண்ணிட்டு இருக்காங்க, லைக் சோடா புட்டின்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி லென்சஸை வந்து நம்ம வந்து மெலிசா பண்றதுல நம்ம ஸ்பெஷலிஸ்ட். திக்கா இருக்கிற லென்ஸை பாத்தீங்கன்னா மெலிசா நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். எவ்வளோ ஹை பவரா இருந்தாலும் சரி நம்ம வந்து அது மேக்ஸ் தின் எவ்வளோ பண்ண முடியுமோ அந்த அளவு தின் பண்ணிடலாம் அட் ஹோல்சேல் பிரைஸ். எவ்வளோ மேக்ஸிமம் வந்து நம்ம யூடியூப் கஸ்டமருக்கு கம்மியாக பண்ணி தர முடியுமோ அந்த அளவுக்கு கம்மியாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு வெளியூர்ல இருந்து பாக்குறீங்கன்னா கூட நம்ம வந்து ஃப்ரீ கொரியர் டெலிவரி சர்வீஸ் தான். நீங்கள் கண்டிப்பாக நம்ம கடையை விசிட் பண்ணலாம், இல்லை வந்து காண்டாக்டும் பண்ணலாம். உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஸ்பெக்ஸ் பற்றி பார்த்துட்டு இருந்தோம். நம்ம கிட்ஸுக்கு காமிக்கலன்னு வருத்தப்படாதீங்க. நம்ம வந்து ஸ்பெஷலாக இப்போ பார்க்க போகிற ப்ராடக்ட் அன்பிரேக்கபிளான ஃப்ரேம் உங்களுக்கு ஸ்பெஷல் இன் கிட்ஸுக்கானது. கிட்ஸுக்கு வந்து உடைச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ்க்கு வந்து கவலை இருக்கும். பட் இப்போ கவலை வேணாங்க, நம்ம அதுக்கான ப்ராடக்ட் எடுத்துட்டு வந்திருக்கோம் சிவா ஆப்டிக்கல்ல. உடையவே உடையாது உங்களுக்கு. அந்த அளவு உங்களுக்கு இங்கே விளையாட கூட கொடுத்துடலாம் குழந்தைங்களுக்கு. இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய கலர்ஸ், ஷேப்ஸ் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. யூனிக் கலெக்ஷன்ஸ் இதெல்லாமே டிஃப்ரெண்ட் செட். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அன்பிரேக்கபிளான ஃப்ரேம்ஸ் தான் உங்களுக்கு, ஒன்றுமே ஆகாது. இவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வித்தின் ஹாஃப் அன் ஹவர்லேயே நம்ம ஐ செக்அப் பண்ணிட்டு கிளாஸஸ் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துடலாம். கலர் ஆப்ஷன்ஸ் இதுலேயே வந்து நிறைய இருக்குது. இதுலேயே வந்து உங்களுக்கு இந்த ஃப்ளெக்சிபிள் ஃப்ரேம் வேணா கூட இருக்குது. இன்னொன்று வந்து ஃப்ளெக்சிபிள் இல்லாமல் நார்மலாக ஃபோல்டட் டைப் வேணா கூட இருக்குது உங்களுக்கு. இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து உங்களுக்கு ஹோல்சேல் ப்ரைஸாக தான் நம்ம பண்ணி தரோம். இதுலேயே வந்து பேபிஸ்க்கு நீங்கள் சிங்கிள் எடுக்கணும்னு கூட தேவையில்லை, பை ஒன் கெட் ஒன்னா ரெண்டு ஸ்பெக்ஸாக கூட எடுத்துக்கலாம். அட் ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். கிட்ஸுக்கும் நம்ம கிட்ட வந்து buy one get one wholesale ப்ரைஸில் நம்ம கிடச்சிடும்.
ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆஃபரோட நல்ல ஒரு பிராண்டட் நீங்கள் ஸ்பெக்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. வித் பவரோட பார்க்குறவங்களுக்காக இருந்தாலும் சரி, வித்தவுட் பவரில் பார்க்குறவங்களுக்காக இருந்தாலும் சரி, reading glasses, sun glasses, branded specs எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே உங்களுக்கு பெஸ்ட்டான ஆஃப் ஆஃபர் ப்ரைஸில் வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களை யாருக்காவது ஒரு நல்ல ஆஃபரில் நீங்கள் power glasses வாங்கணும், வித்தவுட் பவரில் கிளாஸஸ் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கான ஸ்பெக்ஸ் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, bye.